சம்பவத்தன்று திருமாவளவனின் கார் மீது ஸ்கூட்டரில் வந்த ராஜீவ்காந்தி மோதி தகராறு செய்ததாக விசிக வழக்கறிஞர் பார்வேந்தன் என்பவர் எஸ்பிளனேடு காவல் நிலையத்தில் எழுத்துப்பூர்வமாக புகார் அளித்திருந்தார்.
அவர் என்னுடைய வண்டியை பார்த்துவிட்டுத்தான் இடதுபுறமாக எனது வண்டிக்கு முன்னால் போகிறார். ஆனால் வேகமாக போகவில்லை. வேண்டுமென்றே மிக தாமதப்படுத்தி வண்டியை ஓட்டி கொண்டு போகிறார். இடையிலே அந்த ஸ்பீட் பிரேக், இந்த வேகத்தடையிடம் போய் அவர் வண்டியை நிறுத்துகிறார். நம்முடைய வண்டி ஓட்டுநர் வழக்கம் போல ஆரன் அடிக்கிறார். பின்னால் இருக்கிற எஸ்கார்ட் போலீசாரும் சைரன் சவுண்ட் அந்த ஒலியை எழுப்புகிறார்கள். எல்லாவற்றையும் தாண்டி வண்டியை நமது வண்டிக்கு முன்னால் நிறுத்திவிட்டு வருகிறார். வண்டி மோதவில்லை. நம்முடைய வண்டி அவர் வண்டியின் மீது மோதவில்லை, அல்லது அவர் வண்டி நம்முடைய வண்டியின் மீது மோதவில்லை. அப்படி விபத்து என்று சொல்லத்தக்க வகையில் எதுவும் நடக்கவில்லை. ஆனால் சிலர் விபத்து என்கிறார்கள், சிலர் நம்முடைய காரில் அந்த அவருடைய வண்டியில் நம்முடைய கார் போய் மோதியது என்கிறார்கள். இது எல்லாம் அப்பட்டமான தவறான தகவல்கள்.
திருமாவளவனின் இந்த வீடியோவின் மூலம் காலையில் எஸ்பிளனேடு காவல் நிலையத்தில் விசிகாவினர் கொடுத்த புகார் பொய் என்பது உறுதியானது. மேலும் தனது காரை மறித்தவர் தனது ஓட்டுநரை பார்த்து பேசவில்லை என்றும் உள்நோக்கத்துடன் தன்னிடம் வந்து கையை நீட்டி முறைத்து ஏதேதோ பேசியதாக திருமாவளவன் அதே காணொலியில் தெரிவித்திருந்தார். ஆனால் சம்பவத்தின் போது ஸ்கூட்டரில் இருந்தபடி திரும்பிய வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி ஓட்டுநரை பார்த்து மட்டுமே கையை நீட்டி பேசும் வீடியோ வெளியாகியுள்ளது. திருமாவளவனின் கார் மோதியதாக கூறி வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி தனது ஸ்கூட்டரை நிறுத்தியது, அவரை விசிகாவினர் அடித்து விரட்டிவிட்டது, திருமாவின் கார் அங்கிருந்து புறப்பட்டது என அனைத்தும் ஒரு நிமிடத்திற்குள்ளாக நடந்து முடிந்துவிட்டது என்பதுதான் உண்மை. ஆனால் காவல்துறையில் விசிக வழக்கறிஞர் ரஜினிகாந்த் தரப்பில் அளிக்கப்பட்டுள்ள புகாரில் திருமாவளவனின் கார் ஸ்கூட்டரில் இடித்த சம்பவம் நிகழ்ந்தது மதியம் இரண்டு முப்பத்து நான்கு மணிக்கு என்றும், ஆனால் அடுத்த நான்கு நிமிட இடைவெளியில் இரண்டு முப்பத்து ஒன்பது மணிக்கே பாலிமர் தொலைக்காட்சியில் அது தொடர்பான செய்தி பதிவேற்றம் செய்யப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது பொய்களின் உச்சம். ஏனென்றால் உண்மையில் திருமாவளவன் கார் ஸ்கூட்டர் பிரச்சனை சம்பவத்தை நேரில் பார்த்த வழக்கறிஞர்களில் ஒருவர் காட்சிகளை செல்போனில் எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருந்தார். இந்த வீடியோ பாலிமர் செய்தியாளரின் செல்போனுக்கு கிடைத்தது மாலை மூன்று பதினான்கு மணி. செய்தியாளர் சம்பவத்தின் உண்மைத்தன்மையை உறுதி செய்த பின்னர் அலுவலகத்திற்கு அனுப்பியது மாலை மூன்று இருபத்து ஒன்பது மணி. அதனை உண்மை செய்தியாக பாலிமர் தொலைக்காட்சி ஒளிபரப்பியது மூன்று நாற்பத்து மூன்று மணி. உண்மை இப்படி இருக்க சம்பவம் நடைபெற்ற நான்கே நிமிடங்களில் செய்தி வெளியிட்டதால் அரசியல் சதி இருப்பதாக விசிக வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அளித்துள்ள புகார் வினோதத்தின் உச்சம்.
போலீஸை முறைக்கிறான். மற்றவங்க போய் தம்பி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, வண்டியில தலைவர் இருக்கிறாரு, யாரா இருந்தா இருந்தாலும் முறைக்கிறான். முறைச்சதுக்கு தான் அடியை தவிர அவன் என்ன சாதினுங்கிறது தெரிஞ்ச அடி இல்லை, சாதினுங்கிறது தெரிஞ்ச அடி இல்லை.
அவ்வளவு திமிராடா உனக்கு, அவ்வளவு ஆணமாடா ஆணவமாடா உனக்கு அப்படின்னு அவன் அவன் திமிரா முறைச்சு பார்த்ததை தான் அடிச்சாங்க. நாலு தட்டு தட்டினாங்க, ஒன்றும் ஒழுங்கா அடிக்கல. அண்ணாமலை முந்திரி கொட்டைத்தனமாக இதிலே வந்து விமர்சனம் செய்தது, எங்கள் மீது வழக்கு பதிவு செய்ய சொன்னது உள்நோக்கம் கொண்டது. இது திட்டமிட்ட ஒன்று. இது குறித்து நான் வந்து முதல்வரை சந்தித்து இது முழுமையாக ஒரு விசாரணை நடத்தணும்னு நான் கோரிக்கை வைக்கிறேன். வண்டியில் போய் மோதுனதுங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? வண்டியில் மோதுனதுங்கிறதுக்கு ஆதாரம் காட்ட சொல்லுங்க, நான் மன்னிப்பு கேட்குறேன்.
இதனிடையே சம்பவம் நடைபெற்ற போது விசிக பிரமுகர் ஒருவரது கார் டேஷ்போர்ட் கேமராவில் பதிவான வீடியோவிலேயே ஸ்கூட்டர் மீது கார் மோதியது நன்றாக தெரிவதாக வீடியோவை பார்த்தவர்கள், சமூக வலைதள பயனாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் கூறி வருகின்றனர். எனவே வீடியோ ஆதாரமே இருக்கும்போது ஸ்கூட்டர் மீது கார் மோதியதற்கு வேறு ஆதாரம் என்ன தேவை என்ற கேள்வி எழுகிறது.
உடனே திருமாவளவன் அடிக்க சொன்னாரு. அடங்க மறுன்னு தான் சொல்லியிருக்கேனே தவிர என்ன நான் வந்து எந்த இடத்திலுமே வன்முறையை தூண்டியதில்லை. அடங்க மறுங்கிறது ஒரு அரசியல். அது.